வந்தப்போ ஒரு அற்புதமான வார்த்தை தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருந்துச்சு ஆபீஸ்ல நம்மளும் உட்காந்து பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் இத்தனை வருஷமா இந்த மாணவர்கள் எப்படி அதை கொண்டு படம் தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அவங்க சொன்னாங்க தபுளியாக செய் இபுலாக செய்கிறதா நம்ம வேலை நடத்துறது நம்ம வேலை நடத்துறது சிறப்பாக நடத்திடணும் இல்லை ரமத்துல்லா நடத்துறத சிறப்பாக எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திடணும் அதை ஈசால் செய்ய வேண்டிய வேலை அல்லாவுடைய பொறுப்பு அதை கொண்டு போய் அந்த மாணவர்களுக்கு பயனளிக்க வச்சு அந்த மாணவர்கள் மூலியமாக மார்க்க சேவையை வாங்க வேண்டிய பொறுப்பு அல்லாவுடைய பொறுப்பு அல்ல யார் எந்த மாணவருக்கு அல்ல அந்த தகுதியும் அந்த ஒரு தொஃபிக்கு அல்லா உதவியும் கொடுத்துருக்கான்னு அவங்கள கொண்டு அல்லாத வேலையை வாங்கிடுவான் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணுன்ட்டாங்க அந்த நிலைக்கு நம்ம வந்துடணும் நீங்கள் வந்துட்டு எடுக்கிறீங்க கவனிக்கிறீங்க அல்லது அறகுறையாக கவனிக்கிறீங்க சில பேர் கவனிக்கிற மாதிரியே ஆர்வமாக முகத்தை வச்சுட்டு கேட்டால் ஒன்றும் தெரியாமல் இருக்கிற மாதிரி அதெல்லாம் உங்களுடைய பாடு என் பாடு நடத்தணும் திரமான் இப்போ நான் உங்களை பார்த்து நான் வந்தேன் அப்படின்னா நான் நடத்த முடியாது அதை பற்றி கவலையே படக்கூடாது சமதார தூக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது வந்து அவன் பாதி தூக்கத்திலே கவனித்தாலும் சரி கவனிக்கலாலும் சரி என்ன அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா லாயஹதி அல்லாஹு பிக்க ரஜலன் வாஹிதன் ஹைருன் லக்கம் மின்ன துன்யா உமா ஃபீஹா லாயஹதி அல்லாஹு பிக்க ரஜலன் வாஹிதன் ஹைருன் லக்க மின் ஹொமரின் நாய்மி அப்படின்னு ஹதீஸில் வர்ற மாதிரி வாசிக்கணும் இப்படி ரஹமத்துல்லா மாதிரி இப்படி வாசிக்கணும் இப்படி அழகாக வாசிக்கிறார் உள் வாங்கி கரெக்டாக உடனே எஞ்சி அதை அப்படியே நம்ம வாசிச்ச மாதிரியே அந்த அதுதான் அதுதான் கவனிக்கிறதுனுடைய அழகு அப்போ தான் நமக்கு ஆற்றல் வரும் சுத்தவரம் உனக்கு கிதாப் கொடுத்துருங்க காசு கொடுத்துட்டாங்க வேறு யாரும் காசு கொடுத்து கித்தாப் வராமல் இருக்கா கே கிட்டா மற்ற கிபு அனுப்பிச்சு காசு அனுப்பிச்சு விட்டாங்க கித்தாப்லாம் கொடுத்துட்டாங்க அப்போ நேற்று அக்ஸாமுல் மக்பூல் ஆஹாதான ஹதீஸுகள் எதை கவனித்து ரெண்டு வகையாக பிரியுது அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு ரெண்டு ஒன்று இன்னொன்று மருதோது மக்குபூல் வந்து ஒரு தலைமையான ரெண்டு வகையா பிரியுது ஒன்று சஹீஹு இன்ன ஹசனு அதை வந்து சேர்த்தா நாலு வகையாகுது மக்குபூல் மக்குபூலான அதிக சேர்த்தன வகை நாலு வகை சஹிஹு தாத்திகி சகி கைரிகி ஹசனு லி தாத்தி ஹசனு அதில் முதலாவது வகை அசிஹ் அதாவது ஸஹீஹுன் லி தாத்திகை நம்ம பார்த்தோம் நேற்று சஹி என்கிற வார்த்தை லோகத்தில் லித்து சகீம் நோயாளிக்கு ஆப்போசிட்டான வார்த்தை தான் சஹீஹ் ஹக்கீக்கத்தில் இந்த வார்த்தை என்பது உடலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சஹி உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் சகீம்னு சொன்னோம் ஹதீஸ் துறையிலேயும் இன்ன பிற துறைகளிலேயும் சஹீ என்கிற வார்த்தை ஹபீகி மானால பயன்படுத்தப்படலை என்ன மாயனால பயன்படுத்தப்பட்டிருக்கு மஜாசான மாநில பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு அதனுடைய தாரிஃபு வாசிச்சோம் என்ன தாரிஃபுலது இப்போ ஒரு ஹதீஸ் சஹீ என்று சொல்வதற்கு சமதௌலியா நாலு நிபந்தனை அஞ்சு நிபந்தனை எத்தனை நிபந்தனை அஞ்சு நிபந்தனை கீழே போட்டிருக்காங்க பாரு ஹம்சான் ஃபர்ஸ்ட் நிபந்தனை இத்திசாலு சனது நேத்தே நான் சொல்லிட்டேன் அதை இப்போ கிதாபில் வாசிக்கிறேன் இத்திசாலு சனது ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்னது இத்திசாலு சனது அறிவிப்பாளர் தொலைவரிசை சேர்ந்திருப்பது ஓ மனாகும் அதனுடைய அர்த்தம் என்ன அறிவிப்பாளர் தொலைவரிசை சேர்ந்திருப்பதுன்னா என்ன அர்த்தம் அதை கவனிங்க ஐ அதாவது அன்னக்குள்ள ராவின் நிச்சயமாக ஒவ்வொரு அறிவிப்பாளரும் மின் ருவாத்திகி அந்த ஹதீசனுடைய அறிவிப்பாளர்களிலிருந்து ராவியுடைய பன்மை ருவாத் அந்த ஹதீசனுடைய அறிவிப்பாளர்களிலிருந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் கத அகதூ அந்த ஹதீஸை அவர் எடுத்திருக்க வேண்டும் முபாஷிரதன் நேரடியாக அம்மன் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடமிருந்து நேரடியாக அந்த ஹதீஸை அவர் எடுத்திருக்க வேண்டும் எங்கிருந்து இலா இருந்தே சனதுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடத்திலே அந்த ஹதீசை நேரடியாக எடுத்திருக்க வேண்டும் இப்போ இது ஒரு சனது சாஜித் வரைக்கும் சாஜித் நேரடியாக ரஹமத்துல்லாவிடம் கேட்டிருக்க வேண்டும் ரஹமத்துல்லா நேரடியாக யூசுஃப் இடத்திலே கேட்டிருக்க வேண்டும் யூசுஃப் நேரடியாக அப்துல் ரஹ்மான் இடத்திலே கேட்டிருக்க வேண்டும் அப்துல் ரஹ்மான் நேரடியாக என்னிடத்திலே கேட்டிருக்க வேண்டும் இப்போ இடையில யூசுஃபை விட்டுட்டு ரஹமத்துல்லா என்ன செய்கிறாரு நான் வந்து அப்துல் ரஹ்மான் இடத்திலே கேட்டேன் என்று யூசுஃபை விட்டுவிட்டு விட்டு அவர் அறிவித்தாலும் கூட அந்த ஹதீஸ்ல என்ன ஏற்படலை

நேரடியாக அந்த அதிசை கேட்டிருக்க வேண்டும் ரெண்டாவது அதாலத்துர் ருவாத் அறிவிப்பாளர்களுடைய நீதத் தன்மை அறிவிப்பாளர் அனைவரும் என்னவாக இருக்கணும் நீதம் அப்புடின்னா என்ன ஐ அதாவது அன்னக்குள்ள ருவாத்தி மின் ருவா ராவின் மின் ருவா திகி அறிவிப்பாளர்கள் வந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் இத்தசெஃப ப கௌனிஹி முஸ்லீமன் அவர் என்னவாக இருக்க வேண்டும் முஸ்லீமாக இருக்கணும் பாலிகன் வயதுக்கு வந்தவராக இருக்கணும் ஆக்கினன் அறிவாளியாக பகுத்தறி உடையவராக இருக்கணும் கைர கைரஃபாசிக்கின் பெரும்பாவம் செய்யாதவராக இருக்கணும் கைர மகுருவமில் முருவாத்தி மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் இல்லாதவராக இருக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு என்ன சொல்வோம் ஆதில்னு சொல்வோம் அப்போ இந்த அறிவிப்பால் ஒவ்வொருத்தரும் ஆதிலாக இருக்கணும் யாரோ ஒருத்தர் ஆதிலா இல்லைன்னா கூட அந்த சனதுடைய ஹதீஸு என்ன தரத்திலிருந்து கீழே வந்துரும் மூணாவது பாருங்க லபுத்துர் ருவாத் அறிவிப்பாளர்களுடைய அறிவிக்கும் திறன் ஐ அதாவது அன்னக்குள்ள ராவின் மின் ருவாத்துகி அறிவிப்பாளர்களிலிருந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் காண தாமல் லபுத் எப்படி இருக்கணும் பரிபூரண அறிவிக்கும் திறன் உடையவராக இருக்கணும் அறிவிக்கும் திறன்ல சின்ன குறை கூட வந்துடக்கூடாது தப்பா மறதி இருந்துடக்கூடாது அல்லது எழுதி வச்சுட்டு எழுதி வைக்கிற அறிக்கையாக கொஞ்சம் தப்பாக அறிவிக்கிற எதுவுமே இருக்கக்கூடாது அறிவிக்கும் திறன் என்ன இருக்கணும் பர்ஃபெக்டா இருக்கணும் அந்த அறிவிக்கும் திறன் எப்படி இருந்தாலும் சரி இம்மா லபுத்து சதுர் இம்மா லபுத்து கிதாபா அவர் லபுத்து சதுர்னா மனநம் செய்து அறிவிக்கும் திறனாக இருந்தாலும் சரி பரவாயில்ல அல்லது எழுதி வச்சு அறிவிக்கும் திறன் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் அந்த அறிவிக்கும் திறன் எப்படி இருக்கணும் ஏன்னா சில பேர் எழுதி வைக்க மாட்டாங்க அப்படி மனப்பாணம் பண்ணி அப்படி அறிவிக்கிறது அப்படி அறிவிக்கும் போது என்ன அவர் கேட்டாரோ அப்படி அறிவிக்கணும் இவர் பாட்டுக்கு இவர் ஒன்று கேட்கறது அங்கே அறிவிக்கிறது ஒன்றுன்னு அப்போ லபுத்தை அடிபட்டுருச்சு அது மாதிரி என்ன எழுதி வைக்கிறாரோ அதை அப்படி அறிவிக்கணும் எழுதி வச்சது ஒன்று இவர் அறிவிக்கிறது ஒன்றுன்னு அப்போ லபத்தில் குறை வந்துச்சுன்னு அர்த்தம் அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் என்னவா இருக்கணும் தாமுல் லபுத்தா இருக்கணும் ஓகேவா அடுத்து பாருங்க அதமு சுதூத் நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஐ அதாவது அல்லாஹ் எக்கூனல் ஹதீசு ஷாத்தன் அந்த ஹதீசு ஷாத்தா இருக்க கூடாது அது என்னங்க ஷாத் அது விளக்கம் சொல்றாங்க பாருங்க ஓ சுதூது சுதூத் என்றால் ஹுவ அது முகாலிஃபத்து சிக்கத்தி ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர் முரண்படுவது யாருக்கு முரண்படுவது லிமன் ஹூ ஔசக் மின் ஹூ அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு முரண்படுவது இது சுதூ இப்படி முரண்படக்கூடாது நம்ம அதான் இருக்கிறத சொன்னோம் இவர் சிக்கத் இவர் ஔசக் ரஹமத்துல்லா சிக்கத்து இப்போ சிக்கத்தான ரஹமத்துல்லா அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளரான யூசுஃபுடைய ஹதீஸுக்கு அவர் முரண்படக்கூடாது மாற்றமாக அறிவிக்க கூடாது உறுதியானவர் மிகவும் உறுதியானவர் உறுதியான ஒரு அறிவிப்பாளர் அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு மாற்றமாக அறிவிக்க கூடாது இல்லத் என்னது குறை இல்லாமல் இருப்பது அப்படின்னா என்ன ஐ அதாவது அல்லாஹ் அந்த ஹதீசு குறை சொல்லப்பட்ட ஹதீஸாக இருக்கக்கூடாது அப்படினா என்ன குறை சொல்லப்பட்ட ஹதீஸு அப்புடின்னா என்ன இல்லத்துன்னா என்னென்னு விளக்குறாங்க பாருங்க இல்லத்தென்றால் சபவு உண் அது ஒரு காரணம் எப்படிப்பட்ட சபபே காமிலுன் ஆழமான ஒரு காரணம் ஹஃபீயூன் மறைமுகமான ஒரு ஆழமான காரணம் எப்போதகோ அது குலைத்து விடும் ஃபீ செகத்தில் ஹதீசி ஹதீசனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கின்ற மறைமுகமான ஆழமான காரணம் மா அசலாமத்து மின்ஹு வெளிப்படையில பார்த்தா அப்படிப்பட்ட குறையை விட்டு அது சலாமத்தாக மாதிரி தெரியும் பார்த்தா தெரியும் எந்த குறை இருக்கிற மாதிரி தெரியாது சலாமத் வெளிப்படையில மா அண்ணல் ஆஹிர் அசலாமத்து மின்ஹு வெளிப்படையில அந்த குறையை விட்டு அது சலாமத்தாக இருப்பதை போன்று தெரியும் ஆனால் ஹதீசருடைய சிகத்தை குலைக்க கூடிய மறைமுகமான ஆழமான ஒரு காரணம் உள்ளே இருக்கும் அப்படிப்பட்ட குறைகள் கூட அந்த என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது இந்த அஞ்சு நிபந்தனைகள் இருந்தால் அந்த பேர் என்னது என்னது அதமுல் இல்லத்து அதமுல் சுது இதில் ஏதாவது ஒரு நிபந்தனை அடி வாங்கினாலும் ஃபலாயுசம் அல் ஹதீஸ் ஹீன் இதின் சஹீஹன் அத்தகைய ஹதீஸுக்கு நம்ம என்னென்னு சொல்ல மாட்டோம் சஹி என்று சொல்ல மாட்டோம் ஒரே ஒரு ஹதீஸை நான் உதாரணமாக புகாருடைய ஹதீஸை கித்தாபில் மேற்கோள் காட்டியிருக்காங்க அந்த ஹதீஸு விளக்கணும் உங்களுக்கு புரிஞ்சிடும் மஹரஜகுல் புகாரி ஃபி சஹி புகார் இமாம் தங்களுடைய சஹி கித்தாபில் சொல்கிறாங்க ஹதசனா அப்துல்லா இருக்கா இருக்காஜி

முத்தசீலா இருக்கு எப்படி அண்ண குள்ள ராவின் மின் ருவாத்திகி இதுல வரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் சமியாகும் மின் ஷேகி தன்னுடைய ஷேகடத்திலிருந்து நேரடியாக அந்த அதிச கேட்டிருக்காங்க எப்படி ரசூலுல்லாட்டு இருந்து யார் கேட்டிருக்கா மத்தாம் கேட்டிருக்காங்க மத்தாம் இருந்து ஜுபைர் கேட்டிருக்காங்க அப்படித்தானே சாரி ஜுபைர் கேட்டிருக்காங்க ஜுபைர் இருந்து முகமது கேட்டிருக்காங்க முகமது இபுனுஷியாப் கேட்டிருக்காங்க இபுனு ஷியாப் இருந்து மாலிக் கேட்டிருக்காங்க அப்துல்லா அப்துல்லாப் யூசுப் ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாடத்துல இருந்து என்ன செஞ்சுருக்காங்க கேட்டிருக்காங்க அம்மா இந்த ஹதீஸ் உடைய சனதுல அன் அன்னு வச்சு அறிவிக்கிறாங்க ரெண்டு இடத்துல எங்க அன் மாலிக் அன் இபுனி ஷியா மாலிக் அன் இபுனி ஷியாப்னு வருதா இப்போ இந்த அன் அண் வச்சு அறிவிச்சா அதே மாதிரி ஓ இபுனு ஜுபைர் இபுனு ஜுபைருடைய பேரில் வரும்போதோ அண் வருது அண் ஹத்தசனான்னு சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க அண்ணுன்னு சொல்கிறாங்க இப்போ அன் அண்ணுன்னு சொன்னாலும் ஃபோ மஹமூலத்தும் அல்ல இத்திசால் அது எதன் மீதுதான் தான் சுமத்தாட்டப்படும் இத்திசால் என்பதன் மீது தான் அறிவிக்குது ஏன்னா சில இடங்கள்ல அண் அண்ணுன்னு வந்துச்சுன்னா அது குறை இருக்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது ஆனா இந்த அதிசல இருக்கக்கூடிய அண்ணன் வர்றது அது என்னதான் அறிவிக்குது ஏன்னா இந்த அறிவிப்பாளர்கள் யாருமே அன்னகும் கைரம் முதல்லி சீன இவங்க யாருமே என்ன செய்யக்கூடியவர் அல்ல ததிலி செய்யக்கூடியவர் அல்ல அதாவது ஏமாற்றக்கூடிய பித்தலாட்டக்காரர்கள் அல்ல இந்த வரக்கூடிய யாருமே என்ன செய்யறது இல்ல குறைய உள்ள வச்சுக்கிட்டு வெளிப்படையில அழகாக காட்டக்கூடிய நபர்கள் கிடையாது எல்லாமே பர்ஃபெக்டான நபர்கள் இந்த அறிவிப்பாளர்கள் அடுத்து பாருங்க லி அன்ன ரூவா தொகு இதில் இருக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் அதூலுன் என்னவானவங்க நீதமானவங்க லாபி தூண அது மட்டும் இல்லாமல் என்னது அறிவிக்கும் திறன் மிக்கவர்கள் வாதிகி அவுசாஃபும் இந்த உலமாயில் ஜரஹிவு தாதியில் ஜரஹு தாதியில் ஒரு துறை இருக்கு அது என்ன துறை அறிவிப்பாளர்களுடைய குறை அவங்களுடைய அறிவிக்கும் திறனை தெரிந்து கொள்வதற்கென்று இமாம்கள் ஒரு தனி துறையை ஏற்படுத்தினாங்க அந்த துறைக்கு பேர் என்னது ஜரகு தகதில் ஜரகு என்றால் குறைப்படுத்துவது தாதில் என்றால் அவரை பற்றி நிறைய சொல்வது இந்த உலமா இது தனியாக ஒரு உலமாக்கல் இருந்தாங்க எவன் அதிக சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவாங்க நீ யாரு உன் டேட்டா என்ன நீ தகுதியானவனா இதுக்கு தனி கிதாப் எழுதி வச்சிருக்கிறாங்க லைப்ரரியிலே இருக்கு ஜரகு தகுதியுடைய கிதாபுகள் தகுதினு ஒரு கிதாப் இருக்குது எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் அறிவிப்பாளர்கள் பேராக மட்டும்தான் இருக்கும் இப்போ ஜரகு தாதியுடைய உளமாக்கிற இடத்துலையும் இந்த சனதில் வரக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களை பற்றி எப்படி தான் வருது உதூல்னு தான் வருது லாபித்துனா வருது இவங்க பற்றி எந்த குறையும் என்ன செய்யலை வரலை அப்போ ரெண்டு மூணாவது ஷர்த்து முடிஞ்சுச்சு எப்படி வருதுன்றத சொல்கிறாங்க பாருங்க இந்த சனதில் யார் வர்றா ஃபர்ஸ்ட்டு அப்துல்லாபுன்னு யூசுஃப் வர்றாங்க அப்துல்லாபுன்னு யூசுஃபை பற்றி சொல்லும் போது அவரை பற்றி சொல்லும்போது ஜரகு தாதியுடைய கித்தாப்பில் சிக்கத்துன் முத்துக்கனுன்னு சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க சிக்கத்துனா உறுதியானவர் முத்துக்கனு நம்பகத்தன்மையானவர் நம்பப்படக்கூடிய தகுதியானவர் மாலிக் சொல்லும் போது இமாமுன் சொல்றாங்க இபுனு அலா ஜலாலத்திஹி ஓ இத்துக்கானிஹி அவருடைய அந்த தகுதி நம்பகத்தன்மையுடைய விஷயத்துல ஒன்றுபட்டப்பட்டிருக்கு கருத்து பர்ஃபெக்டான ஆளுன்றது என்ன செஞ்சிருக்கு அது முத்தஃபக்கு அடுத்து முகமது பின் ஜுபைர் பார்த்தா அவங்க சிக்கத்து சரி ஜுபைர் பின் முத்தையும் பார்த்தா அவங்க ஒரு சஹாபி அப்போ பார்த்தா எல்லாருமே என்னது ஏ கவுனிதா அப்துல்லா பின் யூசுஃபை பற்றி என்ன சொல்கிறாங்க சிக்கத்துன் முத்துக்கனுன் மாலிக் பின் அனச பற்றி என்ன சொல்கிறாங்க இப்போ ஹாஃபிலுன் இபுன் ஷிஹாபு சூரிய பற்றி சொல்லும் போது தீஹுன் ஹாஃபிலுன் முத்தஃபுக்குன் அலா ஜலாலத்தி ஓ இத்துக்கானி முகமது பின் ஜுபைரை பற்றி சொல்லும் போது சிக்கத்துன் ஜுபர்மன மொத்த பத்தி சொல்லும் போது எல்லாமே பர்ஃபெக்டானவங்க அப்போ அதாலத்தும் கரெக்டாயிடுச்சு லபுத்தும் கரெக்டாயிருச்சு என்ன செய்யலை இவரை விட கவியான ஒரு அறிவிப்பாளருக்கு இவர் முறமாக அறிவிக்கவில்லை இவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு இந்த அதிஸ் என்னவாகலை முரணாக அறிவிக்கவில்லை அப்ப ஷாத் இல்ல இல்லையா அண்ணா லைசி இல்லத்தும் என இந்த ஹதீஸ்ல எதுவும் இல்ல சின்ன மறைமுகமான ஆழமான ஹதீசுடைய சிகத்தை குறைக்கக்கூடிய குறையும் இல்ல இப்போ இந்த அஞ்சு நிபந்தனைகள் உள்ளடக்கி இருக்கிறதுனால இந்த கரஃபில் மகிரிவி வித்தூர் என்ற இந்த ஹதீஸ் என்ன ஹதீஸ் அதனுடைய ஹுக்கும் என்னன்னு மட்டும் பார்த்துட்டு முடிச்சிருவோம் நம்ம என்ன ஹுக்குமே ஹுக்கும் ஹுக்கும் என்ன என்ன ஹுக்குமோ ஒன்று வல்லுர்கள ஒரு ஹதீஸ் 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 சஹி சஹி என்றால் என்றால் அதை கொண்டு அமல் செய்வது வாஜிபாகும் பி ஒன்றுபட்ட கலை வல்லுநர்களிடத்திலே ஒரு என்னது உஜூபுல் அது மட்டும் எண்ணப்படக்கூடிய உசூலியின்கள் ஃபொக்காஹாக்கள் எல்லா இடத்துலையும் அதுதான் என்னது ஒரு ஹதீஸ் சஹி என்றால் உஜுவல் அமலு பிஹி அது மட்டும் இல்ல பஹுவ ஹொஜ்ஜத்தும் இன் ஹொஜது ஷராய் சைகான் ஹதீஸ் என்னது ஷரீரத்துடைய ஆதாரங்களிலிருந்து ஏய் என்னப்பா சொல்லுங்கப்பா வாயை கொட்டாய் மட்டும் விடு ஒரு உலகம் உலகமே வாய்க்குள்ள போற மாதிரி அப்ப என்னதே ஃபய்ய ஹொஜத்தும் இன் ஹொஜது ஷராய் என்னது சரியத்துடைய இருந்து ஒரு ஆதாரம் எங்க வாசிக்கிறனும் கவனிக்க மாட்டாங்க சரியத்துடைய ஆதாரங்களிலிருந்து ஒரு ஆதாரம் அப்ப லா எஸ் முஸ்லிம ஒரு முஸ்லீமுக்கு ஆகாது தற்குல் அமளி பிகி சையான அதிசை அமல் செய்வதை விடுவது ஆகாது விளங்குச்சா அப்ப ஹுக்கும் என்னன்னு புரிஞ்சா அப்ப சையான அதிசுடைய ஹுக்கும் என்ன அது செய்வது வாஜிபு அது மட்டும் இல்ல அது என்னது அது சரியத்துறை ஆதாரங்கள் இருந்து ஒரு ஆதாரம் அதை அமல் செய்வதை விட்டு விடுது என்பது ஒரு முஸ்லீமுக்கு ஆகாது விளங்குச்சா ஓகே அப்ப எத்தனை இப்ப என்ன முடிஞ்சு சஹிஹல் தாத்திகுடைய தாரீஃபு அதனுடைய நிபந்தனை அதனுடைய ஒரு உதாரணம் அதனுடைய ஹொக்கும் என்னன்றதை விளக்கியாச்சு